வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara. இது Aara Updates. இது உங்களுடைய யூடியூப் சேனல். இன்னமும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருக்கவில்லை என்றால் உடனடியாக இப்போதே செய்து விடுங்கள். இன்னைக்கு நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, அதாவது சாறு உங்களுக்கு சக்கை எங்களுக்கா என்று சமீபத்தில் 2-3 நாட்களுக்கு முன்பு tamilnadu congress கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரி ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டி திமுக கூட்டணியில் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. அந்த பேட்டியை வைத்துக்கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணத்துல மிக கடுமையாக இது பற்றி பேசி வருகிறார். ஏற்கனவே நெல்லையில் நடந்த மாநாட்டில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அவர் வந்து, அதாவது காங்கிரஸ் திமுக ரெண்டும் ஈக்குவல் சீட் ஷேரிங் பண்ணணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் KS அழகிரி வந்து வருகிற ஆட்சியில் எங்களுக்கும் பங்கு வேண்டும், காங்கிரஸ் கட்சிக்கு பங்கு வேண்டும், 50-60 வருடங்களாக நீங்க சாரை உறிஞ்சிக்கிறீங்க, எங்களுக்கு சக்கையை மட்டுமே பார்க்க நீங்க கொடுக்குறீங்க என்று KS அழகிரி பேசினாரு. இது பத்திலாம் திமுக கூட்டணிக்குள் பெரிய ஒரு விரிசல் உருவாயிட்டு இருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்ல வந்தவர், அப்போது இப்போதைய tamilnadu congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை பற்றியும் சில வார்த்தைகள் பேசினார். அதாவது KS அழகிரி இப்படி உரிமை குரல் எழுப்பினதை பத்தி செல்வ பெருந்தகை கிட்ட கேட்டப்ப, ராகுல் காந்தியே இதை பத்தி எதுவும் சொல்லல, இங்க இருக்கிறவங்க ஏன் சொல்லணும் என்று செல்வ பெருந்தகை கேட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசினாரு. அதை சொல்லிட்டு அப்ப என்ன சொல்றாரு, செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் ரத்தம் ஊறி இருந்தால் அவர் இப்படி சொல்லியிருப்பாரா? அவர் வந்து பிச்சைக்காரர்கள் போட்டிருக்கும் சட்டை போல, இந்த ஒட்டு போட்ட சட்டை போல பல்வேறு கட்சிகள் மாறி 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 இங்க வந்தாரு, அதனாலதான் அவர் இப்படி சொல்றாரு. ஒரிஜினல் காங்கிரஸ் ரத்தமாக இருந்தா அவர் வந்து அழகிரியோட பேச்சுக்கு ஆதரவாக இருக்கணும் என்று திமுக கூட்டணிக்குள் ஒரு வெடியை கொளுத்தி போட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில செல்வ பெருந்தகையை இப்படிப்பட்ட ஒரு கொச்சைப்படுத்துகிற விதத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும் காங்கிரஸ் மாநில தலைமையகம் சத்தியமூர்த்தி பவன்ல இருந்து போன் போயிருக்கு. வேடிக்கை என்னன்னா, அதை ஒரு சில மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் தான் மதித்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற பெரும்பாலான காங்கிரஸ் தலைவர்கள் இன்னமும் தங்களுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக போராட்டத்திலேயே ஈடுபடவில்லை என்பதுதான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம், உடனடியாக இந்த விஷயத்தை சரி பண்ணுகிற விதமாக திமுக அதனுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து அறிக்கை விட்டிருக்காரு. நீங்க இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது அழகிரி பேசியதற்கு திமுக எந்த பதிலும் சொல்லல. ஆனால் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆ ராசா அறிக்கை விடுகிறார். இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்முடைய வட மாவட்ட காங்கிரஸ் நண்பர் ஒருத்தர் நம்மகிட்ட சொன்னாரு, சார் அழகிரி இப்படி பேசுனதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவர் வந்து ஏற்கனவே செல்வ பெருந்தகைக்கு முன்பு அவர்தான் காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்தார். அப்போதெல்லாம் இது பற்றி அவர் அரங்க கூட்டத்தில் தான் பேசுவார். அப்ப எல்லாம் உரிமை குரல் எழுப்பும் போது அவர் கொஞ்சம் அதை வந்து மாநில தலைவர் என்ற பதவியில இருப்பதனால அவர் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைக்கிற மாதிரி கொஞ்சம் அவர்களை சமாதானப்படுத்துவது போல இப்படி பேசினார். ஆனா இப்ப அழகிரி திடீரென சார் உங்களுக்கு சக்க எங்களுக்கா அப்படின்னு கேட்க வேண்டிய சூழலுக்கு என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. என்ன சார் காரணம்னு நம்ம அவர்கிட்ட கேட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, KS அழகிரி தனக்கு வேண்டப்பட்ட ஒரு சில ஒப்பந்ததாரர்களுக்காக சில வேலைகளை கடந்த 1.5 வருடமாக ஆளுங்கட்சியான திமுக தரப்பிடம் முயற்சித்து வருகிறார். இந்த தரேன் அந்த தரேன் இந்த தரேன் அந்த தரேன்னு சொல்றாங்களே தவிர அழகிரிக்கு திமுக தரப்பில் யாரும் காது கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இதுல முக்கியமான விஷயம், அந்த கூட்டணி கட்சி விவகாரங்களை கவனிப்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் ஏவா வேலுவை நியமித்திருக்கிறார். கூட்டணி விவகாரங்களை அறிந்த அனைவருக்கும் இது தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது நேரடியாக எங்கிட்ட நீங்க சொல்ல முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அமைச்சர் வேலுக்கிட்ட சொல்லுங்க, அமைச்சர் வேலுக்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்க என்கிட்ட சொன்ன மாதிரி தான் என்று கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஆட்சி அமைந்த புதிதிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போல கொடுத்திருக்காரு. அந்த வகையில ஏவா வேலு மூலமாகத்தான் முதலமைச்சரை அணுக முடிகிறது. ஆனால் முதலமைச்சரிடம் நேரடியாக பேச எங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்று KS அழகிரி மன வருத்தத்தில் இருந்திருக்கிறார். அன்னைக்கு தான் அந்த அவரு பேட்டி கொடுத்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இது தொடர்பான அந்த உரையாடல்கள் அவர்களுடைய வட்டாரத்தில், அதாவது அழகிரிக்கும் அவருக்கு நெருக்கமானவர்கள் வட்டாரத்திலும் பேசப்பட்டிருக்கு. அப்போ வந்து அழகிரி மனம் விட்டு சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஏங்க, நான் வந்து கலைஞர் காலத்துல அவரோட நெருக்கமாக பழகியிருக்கேன். சட்டமன்றத்தில் நான் மக்களுக்காக வைக்கிற கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரு சில நேரங்களில் நமது காங்கிரஸ் கட்சி நண்பர்களுக்காக வைக்கிற கோரிக்கையாக இருந்தாலும் சரி, உடனடியாக கலைஞர் நிறைவேற்றி கொடுப்பார். அவரை பார்ப்பதற்கு எப்போதும் எந்த தடையும் இருக்காது. அதே போல காங்கிரஸ் கட்சி ஜெயலலிதா அவர்களுடன் கூட்டணி வைத்திருந்த போதும் ஜெயலலிதா அம்மையாரை சென்று சில விஷயங்களை அவரிடம் சொல்வதற்கும் பெரிய அளவு நமக்கு கட்டுப்பாடு கிடையாது. ஆனால் கலைஞர், ஜெயலலிதா ஆகிய இருவரையே பார்த்து தாண்டி வந்த நமக்கு இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திப்பது அல்லது அவரோடு தொலைபேசியில் உரையாடுவதே பெரிய பாடா இருக்கு. என்ன இருந்தாலும் நீங்க வேலுகிட்ட சொல்லுங்க, வேலுகிட்ட சொல்லுங்கன்னே சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், அழகிரி வந்து அவருடைய பாணியில் சொல்றாராம், நம்ம என்ன கேட்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த கூட்டணியில நம்ம இருக்கோம், நம்ம வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் முகத்துக்காக இந்த கூட்டணியில இருக்கோமா அல்லது வேலுவுக்காக இருக்குமா? திமுகவை உள்ளடக்கிய இந்த முற்போக்கு கூட்டணியின் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினா அல்லது அமைச்சர் ஏவ வேலுவா என்று தனக்கு நெருங்கிய வட்டாரத்தில் மிகவும் கோபப்பட்டு சில வார்த்தைகளை பேசிய KS அழகிரி அந்த வருத்தத்திலும் அந்த ஆதங்கத்திலும் அந்த கோபத்திலும் தான் சாறு உங்களுக்கு சக்க எங்களுக்கா என்ற பேட்டியை அன்றைக்கு அளித்தார் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் இதை பற்றி சொல்கிறார்கள். இது வந்து காங்கிரஸ் திமுக வட்டாரத்தில் நடக்கிறது. அதே போல இன்றைக்கு bjp வட்டாரத்தில் இன்னொரு சூடான ஒரு தகவல் இருக்கிறது. ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு வருகிற விஷயம்தான், annamalai எப்போது புதிய கட்சி ஆரம்பிப்பார் என்பது இப்போது மீண்டும் மீண்டும் விவாதிக்கப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. annamalai தற்போது குடும்பத்தோடு இலங்கை சென்றிருக்கிறார் என்று செய்திகள் வருகின்றன. இந்த நிலையிலே அவருக்கு மிக நெருக்கமான, annamalai க்கு மிக நெருக்கமான கோவை மாவட்ட முன்னாள் பாஜக தலைவர் உத்தம ராமசாமி அவர் வந்து இன்னைக்கு மாலை ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு, விரைவில் அப்படின்னு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. நம்ம அவரையே ஃபோன் பண்ணி கேட்டோம், ஆனா நீங்க தானே annamalaiக்கு மனசாட்சி கோயம்புத்தூர்ல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா என்னண்ணா அப்படி சொல்றீங்க அப்படின்னு சிரிச்சாரு. என்னண்ணா விரைவில் அப்படின்னு போட்டுறீங்களே என்னண்ணா அப்படின்னு கேட்டப்ப, அண்ணா நல்லதே நடக்கும்ண்ணா அப்படின்னாரு. ஆக annamalai இப்போதைய பாஜக நடத்துகிற அந்த பூத் கமிட்டி கூட்டம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டங்களில் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். செப்டம்பர் 25ஆம் தேதி பெரம்பலூரிலே அந்த கூட்டத்தில் கூட annamalaiயோட பெயரோ போட்டோவோ அந்த நிகழ்ச்சியிலே இல்லை. annamalaiயும் அங்கே கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் annamalaiக்கு நெருக்கமான உத்தம ராமசாமி விரைவில் என்று அந்த காவி பேக்ரவுண்ட்ல விரைவில் அப்படின்னு போட்டிருக்காரு, ஏதோ படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி. ஆக நாம் ஏற்கனவே பேசியது போல மகாராஷ்டிராவில் சிவசேனா எப்படி இருக்கிறதோ, ஒரு வலதுசாரி ஒரு தேசியவாத பார்வையோடு இருந்தாலும் அதே போல மராத்தி மொழி மராத்தியர்கள் என்று மாநில உரிமைகள் பேசுகிற இயக்கமாக எப்படி தேசியமும் மாநிலமும் சேர்ந்த ஒரு இயக்கமாக இருக்கிறதோ அதே போல annamalai விரைவில் ஒரு கட்சியை ஆரம்பிக்கப் போகிறார் என்றுதான் அவருக்கு நெருக்கமான பலரும் இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். annamalai என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். இவைதான் இன்றைய அப்டேட்டுகள். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை உங்களோடு அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்ல வருகிறேன். நன்றி.